அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும். Noor Al Quran official YouTube சேனலூடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது பாதுகாப்புக்காகவும் வெற்றியடைய உதவக்கூடியதும் மற்றும் ஷைத்தானின் பாதிப்பிலிருந்தும் பாதுகாக்கக்கூடிய நிம்மதியான தூக்கத்தை நமக்கு தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த குர்ஆன் வசனத்தை தான் பார்க்க இருக்கின்றோம். அந்த அல் குர்ஆன் வசனம் தான் ஆயத்துல் குர்சி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல் குர்ஆனில் உள்ள வசனங்களில் மிகச்சிறந்த வசனம் ஆயத்துல் குர்சி. இவ்வாறாக இந்த வசனம் அல் குர்ஆனில் காணப்படும் மிக முக்கியமான வசனம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஏனெனில் இது அல்லாஹ்வின் மகத்துவத்தையும் அவன் தன்மைகளையும் விளக்கி நிற்கின்றது. இவ்வாறாக இந்த ஆயத்துல் குர்சியை ஓதுவதின் நன்மைகளை பற்றி பார்த்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் இரவில் உறங்குவதற்கு முன் ஆயத்துல் குர்சியை ஓதுகின்றனரோ அவர் மீது அல்லாஹ்வின் பாதுகாப்பு கிடைக்கும். மேலும் ஷைத்தான் அவனிடம் அருகில் வரமாட்டான். இது புகாரியில் பதிவிடப்பட்டுள்ளது. மேலும் ஆயத்துல் குர்சியை தினசரி ஓதுவதின் நன்மைகளாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒவ்வொரு தொழுகையின் பின்னும் யார் ஆயத்துல் குர்சியை ஓதுகின்றாரோ அவர் நேரடி சுவர்க்கம் செல்வார். இது நசாயி ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவிடப்பட்டுள்ளது. இவ்வாறாக ஆயத்துல் குர்சி ஓதுவதினால் கெடுதல்களிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கின்றது மற்றும் சிரமங்களில் வெற்றியடைய உதவுகின்றது. மேலும் ஷைத்தானிடமிருந்தும் பாதுகாப்பு கிடைக்கின்றது. உறங்குவதற்கு முன் ஓதினால் நிம்மதியான உறக்கம் கிடைக்கின்றது. ஆயத்துல் குர்சி ஒரு சக்தி வாய்ந்த துஆ. நாம் வாழ்வின் ஒவ்வொரு பகுதியிலும் இதனை ஓதுவது மன அமைதியை உறுதிப்படுத்தும். இதனை ஓதுவதினை தொடர்ச்சியான பழக்கமாக்கிக் கொள்ள வேண்டும். இது இறைவனின் அருளை பெற மிகச்சிறந்த ஒரு வழி.
بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹ்வின் பெயரால் ஓதுகின்றேன்.
الله لا إله إلا هو الحي القيوم.
அல்லாஹ் அவனைத் தவிர வணக்கத்துக்குரிய இறைவன் வேறில்லை. அவன் என்றென்றும் ஜீவித்திருப்பவன், என்றென்றும் நிலைத்திருப்பவன்.
لا تأخذه سنة ولا نوم.
அவனை அரிதுயிலோ உறக்கமோ பீடிக்கா.
له ما في السماوات وما في الأرض.
வானங்களில் உள்ளவை மற்றும் பூமியில் உள்ளவை அனைத்தும் அவனுக்கே சொந்தம்.
من ذا الذي يشفع عنده إلا بإذنه.
அவனுடைய அனுமதியின்றி யார் அவனிடம் பரிந்துரை செய்ய முடியும்?
يعلم ما بين أيديهم وما خلفهم.
படைப்பினங்களுக்கு முன்னுள்ளவற்றையும் அவர்களுக்கு பின்னுள்ளதையும் அவன் நன்கறிவான்.
ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء.
அவன் ஞானத்திலிருந்து எதையும் அவன் நாட்டமின்றி எவரும் அறிந்து கொள்ள முடியாது.
وسع كرسيه السماوات والأرض.
அவனுடைய அரியாசனம் வானங்களிலும் பூமியிலும் வியாபித்து நிற்கின்றது.
ولا يؤوده حفظهما وهو العلي العظيم.
அவற்றை காத்துக்கொள்வது அவனுக்கு எவ்வித சிரமமும் ஏற்படுத்தாது. அவன் மிக உயர்ந்தவன், மகிமை மிக்கவன். இவ்வாறாக ஆயத்துல் குர்சி ஒரு சக்தி வாய்ந்த துஆவாக காணப்படுகின்றது. நம் வாழ்வின் ஒவ்வொரு பகுதியிலும் இதை ஓதுவது மன அமைதியை உண்டாக்குகின்றது. இதை ஓதுவதனை தொடர்ச்சியான ஒரு பழக்கமாக்கிக் கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இது இறைவனுடைய அருளை பெற மிகச்சிறந்த ஒரு வழியாகவும் காணப்படுகின்றது. உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.